Hi, happy morning. இன்றைக்கி நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வெளியே போகலான்னு பிளான் போட்டிருந்தோம். அதுக்காக ரெடி ஆகிட்ருக்கோம். பிரியாணி கடையில் ஆர்டர் கொடுத்துட்டோம். வீட்டில் தக்க தயிர் சாதம் நான் செஞ்சு கொடுக்கணுன்னு சொல்லிட்டேன். அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தயிர் சாதத்துக்கு கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை இல்லைன்னு சொல்லிட்டு போய் செடியில் கருவேப்பிலை பறிக்க போனோம். எப்போயுமே கருவேப்பிலை வந்து நான் அந்த இன்னும் உருவுவேன். அந்த ஸ்டிக்கெல்லாம் விட்டோம்னா சீக்கிரமாக அந்த தழை தழைச்சி வருங்கிறதுக்காக. அப் தலை தலைன்னு இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி ஏன்னா நாங்கள் ரெண்டு நாள் பிளான் போட்டிருந்தோம், கொஞ்சம் வெளியில் போகலாம் எல்லோரும் சேர்ந்து, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி பிளான் போட்டோம். என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு எக்ஸாம் இருந்ததுனால பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வர முடியும்னு சொன்னதுனால சரின்னு பன்னெண்டு மணிக்கு மேலே கிளம்பலாம் அப்படின்ட்டு பக்கமாக எங்காவது போகலான்னு பிளான் போட்டிருந்தோம். சரி தயிர் சாதம் நான் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்பவுமே கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கொஞ்சம் சேர்த்தியே போடுவேன். இஞ்சி, மிளகாய், வெங்காயம் எல்லாம் போடுவேன். மிளகாய் முழுசாக போட்டிருக்கேன். ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு அல்சர், கொஞ்சம் காரம்னாலும் உடனே அவங்களுக்கு வயிறு இதாகிடும். அதுக்காக முழுசாக மிளகா போட்டுட்டேன், காரம் தெரியாத இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் சாதத்தை நல்லா குழைய வேக வச்சுருவேங்க. எனக்கு ஒரு பழக்கங்க, சமையல் செஞ்சிட்ருக்கையிலே அந்த வணங்கையில் கொஞ்ச நேரம் நிற்கையிலே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற பழக்கம். அப்படியே ஜன்னலை வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன். அது எனக்கு ரொம்ப நாள் பழக்கம் கூட. சரி இன்றைக்கெல்லாம் வெளியில் போகலான்னு ஆசை ஆசையாக கிளம்பிட்டுருக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே கிளம்பி போயிட்டு சரி ஏற்காடு போகலான்னு பிளான் போட்டோம். சரின்னு எல்லோரும் சேர்ந்து போகலான்னு ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு போய். நாங்கள் கொஞ்சம் க்ளைமேட்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. சரின்னு எப்போவுமே நான் குழைய வேக வச்சுட்டு ஆறுனதும் பால் ஊற்றிடுவேன். பால் ஊற்றி அந்த பாலுக்குள்ளே இருக்கிற ஆடையும் எடுத்து சாதத்தை கிண்டி நான் போட்டுருவேங்க, நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன பிரியாணி சாப்பிட்டாலும் கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்டா அது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த ஆயில் இதெல்லாம் கடைசியாக தான் நான் கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டா நான் சாதம் கட்ட போகையில் தான் கொத்தமல்லி தழையே போடுவேன். முன்னாடி பச்சையாக தான் நான் போடுவேன். அதுக்கப்புறம் மாதுளையும் வெள்ளரிக்காயும் அது நம்ம பேக் பண்ணையில் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன். என்னடா பாக்ஸ் பெருசாக இருக்குது, தயிர் சாதம் கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாக்ஸ் பெருசாக இருக்குன்னு சின்ன பாக்ஸ் இல்லை. அந்த மாதுளை வெள்ளரிக்காய் கட் பண்ணினதெல்லாம் போட்டுட்டு மூடி வச்சுட்டேன். சரி அதுக்கு குளிச்சுட்டு ரெடி ஆகலான்ட்டு குளிச்சுட்டு வந்தாங்க. வந்ததும் டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. உடனே டேங்கெல்லாம் மூடிட்டு சரி ரெடி ஆகலாம் தலை சீகலான்னு. நான் எப்போவுமே நான் தலை சீகையில் ப வெளியில் தான் வந்து தலையெல்லாம் வாருவேன். ஏன்னா அந்த செடி கொடியெல்லாம் பார்த்துட்டு அது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன இப்போ பார்த்தா ஸ்கின்னு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. எப்போவுமே நான் வெளியில் போனேன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி சன்ஸ்க்ரீன் போட்டுக்குவேன். போட்டுட்டு ரெடி ஆகிட்டேன். சரின்ட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு எப்போவுமே ரெண்டு பை எடுத்துகிட்டு போகிறது பழக்கம். இப்போ இல்லை, எப்போவுமே ஏதோ ஒன்றுக்கு ஆகுங்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி தட்டமும் ஒரு தட்டம் ஒரு அன்னக்கரண்டி எடுத்து வச்சு அது எங்கே வைக்கணுமோ அதெல்லாம் கொண்டு செட் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்பாடான்னு ஒரு வெள்ளரிக்காய் பிஞ்சு எடுத்துகிட்டு உக்காந்தாங்க. கார் வரட்டும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்களா, கரெக்டாக அவங்களும் கார் ஹார்ன் அடித்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. சரி உடனே சுதா வந்தான். எல்லாம் பேக்கிங் பண்ணி எடுத்து டிக்கியில் வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அப்புறம் அடுத்த வீடியோவில் நாங்கள் எங்கெங்கே போகிறோன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy morning, bye.
ஒரே ஒரு குடிசை வீடு மட்டும் இருக்கு.